இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாடா மோட்டார்ஸோட பங்கு விலை வந்து ரொம்பவே உயர்ந்து வந்திருக்குங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். டாடா மோட்டார்ஸோடைய ஷேர் ப்ரைஸ் வந்து எவ்வளோ அளவு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பிப்ரவரி 5ஆம் தேதி இது எவ்வளோ ரன் ஆயிருக்கு, அதாவது நேற்று இது எவ்வளோ ரன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த பங்கோட ஷேர் ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட 99% வரைக்குமே வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் காலையில் ஒரு 9:30 மணி அளவில் இது எவ்வளோல ரன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 942 ரூபாயில வந்து ரன் ஆகி வந்திருக்குங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் யாராவது இந்த Tata motor share price வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோல ரன் ஆயிருக்கு அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையவே நடந்திருக்குங்க. ஸோ அதை கிளியராக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பண்ணால் பார்க்குறவங்க இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாடா மோட்டார்ஸோட காலாண்டு இருக்குல்லங்க, அதாவது இப்போது டிசம்பர் மாதம் ஒரு காலாண்டு முடிஞ்சதில், ஸோ அப்போது வந்து இது எவ்வளோ ப்ராஃபிட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா 7,025 கோடி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இதே இப்போது வந்திருக்க ரீசெண்டான காலாண்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,10,577 கோடியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட் the same டைமில் வந்து EBITDA இது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகரித்து எவ்வளோ கோடியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59% வந்து அதிகரித்து இப்போ வந்து 15,333.3 கோடியாக வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கை வந்து ஒரு சில பேர் வந்து பரிந்துரைக்கவும் செஞ்சுருக்காங்க. அது யார் பரிந்துரைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிஸ் ஆய்வாளர்லாம் இருக்காங்களாங்க. ஸோ அவங்களாம் வந்து இந்த ஷேர் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வாங்கினா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுடைய லீடர்கிட்ட இருந்து நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து வாங்கணும். நாங்கள் சொல்கிறோன்னா அவங்க சொல்கிறோன்னு நீங்கள் வாங்கக்கூடாது. உங்களுக்கான செல்ஃப் டேக் வச்சு நீங்கள் வந்து வாங்கணுங்க. ஓகேவா? அதே மாதிரி இதுக்கு வந்து டார்கெட்டும் மெயினாக கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். டார்கெட் வந்து 1100 ரூபா வரைக்கும் உயர்த்திருக்காங்க. ஏன்னா இனிமேல் வந்து இது வந்து மேலே தான் போகும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா ரொம்பவே ஃபேமஸானது. ஸோ இது வந்து 1100 வரைக்கும் டார்கெட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் இது மட்டும் இல்லைங்க, நம்ம டாடா மோட்டார்ஸோடைய வாகன வளர்ச்சி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து டிரைவ் பண்ணுறாங்க. எல்லாருக்குமான அத்தியாவசியமாக ஒன்றா வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து தேவைப்படுற ஒன்றா வந்து இது வந்து இருக்குது. ஸோ ஃபேமிலியோட எங்கேயா போகணுன்னாலும் இல்லை சப்போஸ் நமக்கு ஒரு எமர்ஜென்சி வேணும்னாலும் நமக்கு ஒரு வாகனம் வேணுங்கிறதுக்காக இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ வாகன வளர்ச்சி அதிகமாக ரொம்பவே இருக்கிறதுனால இனிமேல் வர்ற காலத்தில் மோஸ்ட்லி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம டாடா மோட்டார் ஷேரோட வளர்ச்சியும் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கங்க. ஓகேவா? Tata, bye bye, see you all. இது நான் உங்கள் நந்தினி. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Tata, bye bye, see you all.